சுகவனத்தில் பவனி வரும் கதிரவன் ஆசியுடன் அனைவருக்கும் வணக்கம். ஜீவன ரீதியா சம்பாதிக்கணும் அப்படின்னா தொழில் செய்யணும், இல்லைன்னா உத்தியோகம் பார்க்கணும். அப்பதான் முன்னேற்றம் அடைய முடியும். தொழில் உத்தியோகம் என்பது பல ஆயிரம் வகைகள்ல இருக்கு. ஒவ்வொருவருக்கும் அவரவரின் ஜனன ஜாதகத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் பலம் எந்த நிலையில இருக்குதோ அந்த கிரகங்களோட காரகத்துவத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு துறையிலையும் சாதித்து சம்பாதிக்க முடியும். ஒருவரின் ஜீவன அமைப்பு ஜென்ம லக்னத்துக்கு பத்தாம் வீடும் பத்தாம் அதிபதியும் பத்தாம் வீட்டில் அமைய பெற்ற கிரகமும் பத்தாம் அதிபதி அம்சத்தில் எந்த கிரகத்தின் வீட்டில் இருக்கின்றாரோ அந்த தன்மையை பொறுத்து ஜீவனம் அப்படிங்கிறது குறிக்கப்பட்டிருக்கு. எந்த கிரகம் அதிக பலம் பெற்றிருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு உரிய துறையில ஜாதகர் பிரகாசிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். சூரியன் ஜென்ம லக்னத்திற்கு பத்தாம் வீட்டில் வலுப்பெற்ற கிரகமாக இருந்தாரு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில பல சாதனைகளை படைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். அதிகம் சம்பாதிக்கக்கூடிய யோகமும் உண்டாகும். சூரியன் பத்தாம் இடத்தில் பலமாக அமர்ந்திருந்தால் அரசு அரசாங்க துறைகள்ல கௌரவ பதவி, வங்கி பணி, மருத்துவத்துறை, வருமான வரித்துறை, நீதித்துறை அதிகாரமிக்க பதவிகளை அடைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். நல்ல நிர்வாக திறனும் இவர்களுக்கு உண்டாகும். சூரியனோட வீடான சிம்மத்திலும் சுப கிரகங்கள் அமைவது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்மத்தில் சனி, raghu போன்ற பாவ கிரகங்கள் அமைய பெற்றிருந்தது அப்படின்னா செய்யக்கூடிய தொழிலில் போட்டி, பொறாமை, மறைமுக எதிர்ப்புகள், வேலையாட்களால் பிரச்சனை, தேவையற்ற இன்னல்களை எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பை உண்டாக்கி தரும். சட்ட சிக்கல்களும் உருவாகும். சூரியன் வலுப்பெற்று அதோட தசாபுத்தி காலங்கள்ல தொழில் உத்தியோகம் ரீதியாக உயர்வுகளும் உண்டாகும். அதுவே சூரியன் பலமிழந்து அமைந்துவிட்டால் அந்த காலத்தில் எதிர்பாராத இன்னல்களை சந்திக்க வேண்டியிருக்கும்.